சந்தியா ராகம் எபிசோடுக்கான ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபுல் வீடியோ பாருங்க. ஜானகி புவனேஸ்வரி கிட்ட சொல்கிறாங்க, என்ன ஒரு தைரியம் இருந்தால் என் பொண்ணோட வாழ்க்கையை வந்து கெடுக்க நினச்சிருப்ப, என்ன நீ வந்து தனாவுக்கு வந்து தாலி கட்டி 2 நாளில் அமுச்சு விட்டுடணும், அதானே உன் பிளானு. அப்படி நீ செஞ்சுருந்தா நானும் எங்கள் குடும்பமும் வந்து அப்படியே கவலையில் உட்காந்துருவோம் அப்படின்னு நினச்சியா? அவர் வந்து உங்களெல்லாம் கொன்று போட்டுருவார் இந்த மாதிரி செஞ்சது தெரிஞ்சதுன்னா அப்படின்னோடனே பசுபதி பேச ஆரம்பிக்கும்போது, ஏய் நீ வாயை மூடு அப்படின்னு சொல்லிட்டு, இங்கே பாரு, இனிமே என் பொண்ணுங்களுக்கு ஏதாவது கஷ்டம் கொடுக்க நினச்சேன்னு வச்சுக்கியேன், என்னோட இன்னொரு முகத்தை நீ பார்க்க வேண்டி வரும், ஜாக்கிரதையாக இருந்துக்க அப்படின்னு சொல்லிட்டு மாயா கூப்பிட்டு ஜானகி வந்து போயிடுறாங்க. அங்கே சிவராமனும் சீனுவும் வீட்டுக்கு வராங்க. என்ன கம்ப்ளைண்ட் கொடுத்தாச்சா அப்படின்னு சொல்லி பாட்டி கேட்கும்போது, நாங்கள் தனா என்ன கிடைச்சாலா, தனா வந்து அவங்கள்ட்ட கம்ப்ளைண்ட் கொடுத்தோன்னே விசாரித்து சொல்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு சிவராமன் சொன்னோன்னே, பாட்டி எங்கே போயிருப்பான்னு தெரியலையே தனா அப்படின்னோடனே பத்மா வந்து சொல்கிறாங்க, கதிரும் மாயாவும் தான் எல்லாம் கடத்தி கொண்டு போய் வச்சுருப்பாங்களோன்னு தோணுது அப்படின்னோடனே ஜானகி வந்து தனாவை கூப்பிட்டு உள்ளே வந்து மாசா என்ட்ரி ஆகுறாங்க. தனா நீ கிடச்சிட்டியா அப்படின்னு சொல்லி எல்லாரும் வந்து எங்கம்மா போயிருந்த, நாங்கள் வந்து ரொம்ப கவலையாக இருந்தோம், பதறிட்டோம் உன்னை காணோன்னு அப்படின்னு பார்வதி சொன்னோன்னே, பத்மா வந்து உன்னை அந்த கதிர் கடத்திட்டு போயிட்டானோ ஒரு வேளை அவன் தான் வச்சுருந்தானா சொல்லு அப்படின்னோடனே, கதிர் மட்டும் இந்த வேலையை பண்ணியிருந்தான்னு வச்சுக்கேன் அவனை வந்து போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்து உள்ளே தள்ளிடலாம் அப்படின்னு சிவராமன் சொல்ல, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இவ வந்து புவனேஸ்வரி வீட்டில் தான் இருந்தா அப்படின்னு ஜானகி வந்து சொல்கிறாங்க. என்னது புவனேஸ்வரி வீட்டுக்கு நீ எப்படி போன அப்படிங்கும்போது, அவளாக போகல, இதெல்லாம் அவளோட வேலை தான் அப்படின்னோடனே, அதான் இவளுக்கு தான் கல்யாணம் ஆகிடுச்சே, இவளை வச்சு அந்த புவனேஸ்வரி என்ன பண்ண போகிறா, எதுக்கு அவள் இவளை கூப்பிட்டு போகணும் அப்படின்னு சிவராமன் வந்து சொல்லிட்டு இருக்காரு. பத்மா எல்லாம் மாயாவோட திட்டமாக தான் இருக்கும், அவள் தான் இந்த மாதிரியெல்லாம் கதிரை பண்ண சொல்லியிருப்பா, அவள் வந்து ரொம்ப மோசமானவ, அவளோட வேலை தான் அப்படின்னோடனே ஊர் ஆள் வந்து அங்கே உங்களை பஞ்சாயத்து கூப்பிட்ருக்காங்க, புவனேஸ்வரி உங்கள் மேலே பிராது கொடுத்துருக்காங்க அப்படின்னோடனே, என்ன பிராது அப்படின்னோடனே, அவங்க பையனுக்கு கல்யாணம் பண்ண போகிற நேரத்தில் வேற ஒரு பையன் தாலி கட்டிட்டானா, அதனால் வந்து இது பிராது கொடுத்துருக்காங்கன்னொன்னே வராங்க எல்லாருமே கிளம்பி. அங்கே புவனேஸ்வரி எல்லாருமே வந்து ஒரு பக்கம் நிற்கிறாங்க. பஞ்சாயத்து தலைவர் ரகுராம் கிட்ட, நீங்கள் தான் ஊர் பஞ்சாயத்துக்கு முடிவெடுப்பீங்க, இப்போ உங்கள் குடும்பம் வந்து பிராது கொடுத்து இங்கே வந்திருக்கீங்க, அதனால் வந்து நான் அந்த தீர்ப்பை சொல்கிற இடத்துல உட்காந்துருக்கேன் அப்படின்னு சொன்னோன்னே தனா கிட்ட கேட்குறாங்க, நீங்கள் வந்து விருப்பம் இல்லாமல் கல்யாணம் பண்ணீங்கன்னு சொல்லி இந்த அம்மா சொல்கிறாங்க, நீ என்னம்மா சொல்கிற அப்படின்னோடனே, உனக்கு வந்து இந்த கல்யாணத்தில் விருப்பம் இல்லைன்னா நீ தாலியை அறுத்து இந்த பால் சொம்பில் போட்டுட்டு நீ உனக்கு யாரை பிடிச்சிருக்கோ அவங்கள நீ கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்னம்மா சொல்கிற அப்படிங்கிறாங்க. அதுக்கு புவனேஸ்வரி, இது ரெண்டு வீடும் சேர்ந்து முடிவு பண்ண கல்யாணம், தாலியை அறுத்து போட்டுட்டு வந்து கார்த்தியை தான் கல்யாணம் பண்ணிக்கணுங்கிற மாதிரி சொன்னோன்னே, சீனு நீ என்ன சொல்ல போகிற, உனக்கும் அதே தான், மாயாவை நீ ஏற்றுக்கிறதுனாலும் ஏற்றுக்கலாம், இல்லைன்னா மாயாவும் அதேமாரியே செய்ய வேண்டியதான் அப்படின்னு சொல்லிடுறாங்க. பத்மா, இந்த மாயா தான் எல்லா பிரச்சனைக்கும் காரணம், அவர் வந்து இப்படி பண்ணதுக்கு காரணமே இந்த மாயா தான், இந்த நிலமையில இருக்காருன்னா அவள் தான் காரணம், அவளோடலாம் வந்து எந்த ஒரு பையனும் வாழ முடியாது அப்படின்னோடனே சீனு வந்து யோசித்து பார்த்துட்டு அவரோட லவ் ப்ரப்போஸு மாயாவோட இருந்ததெல்லாம் யோசித்து பார்த்துட்டு, நான் மாயாவை விரும்பி தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன், அதனால் நான் வந்து ஏற்றுக்கிறேன் அவளை அப்படின்னு சொன்னோடனே வந்து மாயாவுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க. பத்மா உடனே வந்து என்னடா சீனு இப்படி பேசுகிற, உங்கள் அப்பாவோட இந்த நிலைமைக்கு காரணமே அவள் தான், அவளை போய் ஏற்றுக்கிறேன்னு சொல்கிற அப்படின்னோடனே, நான் வந்து விரும்பி தான் அவளை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன், அதனால் நான் ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிடுறாரு. நீ சொல்லுமா தனா அப்படின்னோடனே தனம் வந்து கதிரை ஏற்றுக்க எனக்கு சம்மதம், நான் அவர் கூட வாழ்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. புவனேஸ்வரிகிட்ட பஞ்சாயத்து தலைவர், இதுக்கு மேலே ஒன்றும் நம்ம சொல்ல முடியாது, அந்த பொண்ணே அந்த பையனோட வாழ்கிறேன்னு சம்மந்தப்பட்டவங்களே சொல்லிட்டாங்க, அதனால் அவங்க விருப்பப்பட்டவங்களோட வாழட்டும், இதுக்கு மேலே யாரும் எதுவும் சொல்ல வேணாம் அப்படின்னு சொல்லி முடிச்சிடுறாங்க.
புவனேஸ்வரி, என்னங்க தீர்ப்பு இது? அந்த பொண்ணு வந்து பையனுக்கு தான் கல்யாணம் பண்ணி வைக்கணும், அவனை தான் விரும்பினா, இது ரெண்டு வீட்டோட சம்மதத்தோடு நடக்க வேண்டிய கல்யாணம் நடக்கலைன்னு நாங்கள் நியாயம் கேட்டு வந்தால் நீங்கள் இப்படி ஒரு தீர்ப்பை சொல்லிட்டீங்கன்னொன்னே அவங்க ரெண்டு பேரும் சம்மந்தப்பட்டவங்களே ஏற்றுக்கிறேன்னு சொல்லிட்டாங்க இந்த கல்யாணத்தை, அதுக்கப்புறம் நம்ம பேசுகிறதுக்கு வேலை இல்லைன்னு சொல்லி அதுக்கப்புறம் ஜானகி எல்லாருமே வந்து ரகுராம் எல்லாம் வந்துடுறாங்க வீட்டுக்கு. அப்போ 4 பேருக்கு வந்து ஆரத்தி எடுக்கிறாங்க ஜானகி. பத்மா, என்ன நீங்கள் ஆரத்தியெல்லாம் எடுக்கிறீங்க, இதெல்லாம் வந்து இப்போ தேவையா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. ஜானகி, யாராவது ஒருத்தர் கல்யாணம் ஆயிடுச்சுன்னா இதெல்லாம் செய்ய வேண்டியது ஒரு சடங்கு தானே அப்படின்னோடனே சிவராமன் வந்து, ஏன் தானா நீ வந்து இந்த கதிரை ஏற்றுக்கிட்டு இவனோட வாழ போறியா, பஞ்சாயத்தில் ஏன் அப்படி சொன்னேன்னொன்னே நான் வந்து அம்மாவுக்காக தான் சொன்னேன் அப்படின்னு சொல்கிறாங்க.